சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம். இந்த துயிலும் இல்லத்துக்கான கட துயிலும் இல்லத்து கடந்த ஐந்து வருடங்களாக மாவீரர் நாள் ஏற்பாடுகளை செய்வதற்காக அமைக்கப்பட்ட மா நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு ஒன்று இருக்கிறது. கடந்த வருடம் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்திலே மேற்கொள்ளப்பட்ட நினைவேந்தல் செயற்பாடுகளுக்கு மூதூர் நீதிவான் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட தடை உத்தரவுகளுக்கு அமைவாக சென்ற வருட நினைவேந்தல் கைவிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த முறை இந்த நினைவேந்தலை செய்வதற்கான ஆயத்த வேலைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். தற்போதைய சூழ்நிலையில் முன்னெடுத்து முன்னெடுக்க வேண்டிய நிகழ்வுகளை நாட்டில் அமலில் இருக்கின்ற பயங்கரவாத தடை தடை சட்டத்தை மீறாத வகையிலும் தற்போதைய அரசியல் மாற்றத்தை கருத்தில் கொண்டும் நிகழ்வுகளை ச அமைதியான முறையில் அனுஷ்டிக்குமாறு போலீஸ் சம்பூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளடங்கலான போலீஸ் குழுவினர் இரண்டு தடவைகளை உண்மை அழைத்து இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நினைவினை செய்வது தொடர்பான ஆலோசனையினை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே போலீசாரினுடைய ஆலோசனைக்கு அமைவாகவும் பாதுகாப்பு படையினர் உள்ளடங்கலான முப்படையினருக்கும் கடமைகளுக்கு அவர்களது கடமைகளுக்கு குந்தகம் குந்தகம் விளைவிக்காத வகையிலும் நாங்கள் மாவீரர் நாள் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். விசேடமாக இம்முறை நினைவேந்தல் செயற்பாடுகளுக்காக நிதி உதவிகள் கோரப்பட்ட போதிலும் மிக குறைந்த அளவிலான நிதி உதவிகளை நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் இம்முறை மா இருபத்தி ஏழாம் தேதி இறுதி நாள் மாவீரர் நாள் நினைவேந்தல் செயற்பாடுகளுக்கான நிதி உதவிகள் போதாத போ போதாமல் இருக்கின்ற போதிலும் எங்களுடைய இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை காரணம் காட்டி வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் சில அரசியல் கட்சிகள் தமது அரசியல் லாபங்களுக்காக நிதி சேகரிப்பு நடவடிக்கைகளிலும் மற்றும் ஏனைய நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. எனவே புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற எங்களுடைய மாவீரர்களுடைய பெற்றோர்கள் என்றாலும் சரி, உறவினர்கள் என்றாலும் சரி, உள்நாட்டில் இருப்பவர் இருப்பவர்கள் என்றாலும் சரி, இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல் செயற்பாடுகளுக்காக நிதி உதவி வழங்க முன் வருவோர் எங்களுடைய ஏற்பாட்டு குழுவுக்கான வெளிப்படையான கணக்கு இலக்கங்கள் பகிரங்கமாக பகிரப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த இலக்கங்களுக்கு நிதி உதவிகளை அனுப்ப முடியும். நேரடியாக நம்மோடு தொடர்பு கொண்டு அந்த விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடியதன் பிற்பாடு மாவீரர் நாள் செயற்பாடுகளுக்கான நிதி உதவிகளை வழங்குமாறும் ஏனைய அரசியல் கட்சிகள் மற்றும் தனியார் அமைப்புகள் போன்ற புற அமைப்புகளிடம் மாவீரர் நாள் செயற்பாடுகள் தொடர்பான நிதி உதவிகளை வழங்க வேண்டாம் எனவும் நாங்கள் இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு ஜனநாயக நாடு இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்கின்ற பெயரிலேயே இலங்கை அழைக்கப்படுகின்றது. அதற்கு அமைவாக இலங்கை வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் தங்கள் தாங்கள் தங்களுடைய இறந்த உறவினர்களை நினைவேந்துவதற்கான அரசியல் உரிமை அரசியல் அமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் அந்த அரசியல் அமைப்பின் ஊடாக எங்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை கூட மறுத்திருந்த நிலையிலும் தற்போது புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு வடக்கு கிழக்கிலிருந்து செலுத்தப்பட்ட அதிகூடிய வாக்குகளானது அந்த அடிப்படை உரிமைகளை எங்களுக்கு மீள பெற்றுக் கொள்வதற்காக எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் மீண்டும் பெரும்பான்மை இனத்தை நம்பி வாக்களிப்ப வாக்களிப்பை வாக்களித்துள்ளமையானது மீண்டும் ஒரு ஜனநாயக வழியில் த தமிழர் தேசம் பயணிக்கின்ற என்கின்ற பிரதிபலிப்பை காட்டி நிற்கின்றது. அந்த வகையிலே புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் இந்த இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற செயற்பாடுகளுக்கு தடைகளை விதிக்காது எங்களுடைய உரிமைகளை மதித்து எங்களுக்கு எங்களுக்கு அரசியலமைப்பினூடாக வழங்கப்பட்டிருக்கின்ற அடிப்படை உரிமைகளை வழங்குவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அந்த வகையிலேயே நாங்கள் இந்த நினைவேந்தல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். இன்று வரையான காலப்பகுதியில் அரச அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது பாதுகாப்பு அமைச்சு, போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரிடமிருந்து எவ்விதமான அச்சுறுத்தல்களோ அல்லது இடையூறுகளோ ஏற்படுத்தப்படவில்லை. எனவே நாங்கள் முறை நினைவேந்தல் செயற்பாடுகளை முழுமையாக முன்னெடுக்க முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு.